நமஸ்தே. ஹிந்தி எழுத்து கூட்டி படிக்கலாம் வாங்க. मेहनती की रोटी. இந்த எப்படி படிக்கிறது பாருங்க. मेहनत की रोटी. कहते हैं ஹாத்திம் தாயி பிரதி ப்ரா, அது பாக்கு கீழே கோடு போட்டால் பிரான் படிக்கணும். பிரதிதின் சௌக்கடோம் கரீபோம் और भीख मांगों को रोटी और औरना அண்டு கப்படா பாம்டா கர்த்தா தா. சொல்லப்படுகிறது, ஹாத்தீம் தா என்ற ஒருத்தர் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து ஏழைங்களுக்கு உணவு உடை கொடுக்குறாருன்னு சொல்லப்படுதுன்னு சொல்கிறாங்க. ஏக் தின் ஜப் ஹாத்தீம் தாய் ஜங்கல் சே குஜர் ரஹா தா. ஒரு நாள் வந்து ஹாத்தீம் தாய் காட்டு வழியாக சென்று கொண்டிருந்தார். உஸ்கே நிஹாக் ஏக் புடி லக்கட் ஹார். அவருடைய பார்வை வந்து ஒரு வயதான விறகு வெட்டியின் மீது பட்டது. பர் படி ஜோ சிர் பர் ஜோ அவர் வந்து தலையின் மீது லக்கடியோம் கா கட்டார், கட்டார்னா மூட்டை, அந்த விறகு வெட்டி கட்டி தீரே தீரே உட்டாயே தீரே தீரே சலா ஆ ரஹா தா. போஜா கே காரன் வெயிட்டுனால அவரோட கால்கள் வலிச்சது. பயிர் உக்கட் ரஹே தே வக் தக்கான் சே சுர் திகாயி தே ரஹா தா. हातिम को उस पर दया आई। उसने पूछा, इतनी तकलीफ किस लिए उठाते हो बाबा? ஏன் நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு வெயிட்டை தூக்கிட்டு வர்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. யார்? அந்த வயதான விறகு வெட்டிக்கிட்ட. लकड़हारे ने उत्तर दिया, पेड़ के खातिर भाई, पेड़ की आग तो बुझानी ही है।
हातिम फिर बोला, हम यह दो सच है. ஆமாம், அது உண்மைதான். பாபா पर क्या तुमने सुना नहीं है कि हातिम प्रतिदिन सैकड़ों लोगों को खाने के साथ कपड़ा लत्ता भी दिया करता है। तुम भी उसके मेहमान जाओ न, बैठ बिठाए सब कुछ मिल जाएंगे। इस पर लकड़हारा मुस्कुराता दिया, बोला, आप भी खूब हैं। जो मेहनत से कमाकर रोटी खाता है वह किसी के एहसान पर क्यों जीने लगा। इसके बाद लकड़हारा अपने रग को लिया.
இந்த மாதிரி படித்து காட்டினது உங்களுக்கு யூஸ் ஆச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்களேன். யூஸ் ஆச்சா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ தேவைப்பட்டதுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.